அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சேகர் பாபுவின் அட்டூழியம், கதரும் முருக பக்தர்கள், பெரியார் பேத்தியின் லீலைகள். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், ஏப்பா இதுக்கு நீங்க கும்பாபிஷேகம் நடத்தாமே இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில திருச்செந்தூர்ல பதினைந்து வருடங்களுக்கு பிறகு முருகர் கோவில்ல கும்பாபிஷேக விழாவை வந்து அறநிலையத்துறை சார்பில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பட் அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த ஒரு அடிப்படை தேவையுமே அவங்க வந்து பூர்த்தி பண்ணாம அவங்களை எட்டு மணி நேரம் ஆட்டு மந்தையில அடைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப காயப்படுத்தியிருக்காங்க. அதை வெளியே வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் சேகர் பாபுக்கு எதிராகவும் அறநிலைத்துறைக்கு எதிராகவும் பல்வேறு கோஷங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அபிஷேக நீரை தொளிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இருபது லிட்டர் கேன்ல தண்ணியை வாங்கிட்டு வந்து ட்ரோன்ல கொட்டி அதை தொளிக்க தொளிக்கக்கூடிய ஒரு வீடியோவும் வெளியாகி, ஏன்பா எதுக்குப்பா இந்த மாதிரி பித்தலாட்டம் அப்படின்ற மாதிரி சேகர் பாபு அவர்களுக்கு எதிராக இந்த விஷயம் வந்து திரும்பி இருக்கு. இரண்டாவது விஷயம், ஆனா எவன் என்னென்னத்தையோ கண்டுபிடிக்கிறான், அந்த பெண்ணியவாதி வந்து என்னத்தை கண்டுபிடிச்சிருக்கு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ரிதன்யா அவர்கள் பார்க்கறதுக்கு வந்து ஐயங்கார் வீட்டு மாதிரி பொண்ணு மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதர்ச்சியா சொன்ன விஷயத்தை வச்சுக்கிட்டு ரிதன்யாவுக்கு எதிராக எப்பேற்பட்ட கேவலமான வேலையை இந்த பெண் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்க பாருங்க. முதல் விஷயம், ரிதன்யா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், முன்னூறு சவரன் நகை, ஒரு மிகப்பெரிய கார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகளுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமாக திருமணம் செய்த எழுபத்தி இரண்டு நாட்களுக்குள்ள அந்த பெண் வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்களினுடைய வீடியோ, அவங்க என்கேஜ்மெண்ட்ல எடுத்த வீடியோ, அதற்கு பிறகு அவங்க அந்த அந்த மேக்கப்லாம் போடுறாங்க இல்லைங்களா, திருமணத்து வரவேற்பு நிகழ்ச்சியில் எடுக்கப்பட்ட வீடியோலாம் ஒவ்வொன்றா பெரிய அளவுக்கு வந்து வெளியாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க பேசுறதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மேக்கப் போட்டிருக்காங்க, பார்க்கறதுக்கு என்ன வந்து பிராமண வீட்டு பெண் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க எதர்ச்சியா ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பெண் இறந்து போயிடுச்சு. அந்த பெண்ணுக்கு சம அந்த அந்த பெண்ணினுடைய அந்த மரணத்திற்கு நீதி கேட்காம ஒரு பெண்ணியவாதி பெரியார் பேத்தி அப்படின்ற போர் போர்வையில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு கேடுகட்ட ஒரு பெண் வந்து என்னத்தை பேசுறாங்க அப்படின்றத பாருங்களேன்.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயர் பொண்ணு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டாங்க.
கேட்டிங்களா? ம், ஐயர் பொண்ணு மாதிரியே இருக்காமா. ஆமா ரிதன்யா, அப்ப நீங்க என்ன பொண்ணு? ஐயர்னு ஒரு சாதியை சொல்லியிருக்கீங்க, நீங்க என்ன சாதின்னு சொல்லாம விட்டுட்டீங்களே, சொல்லியிருக்கலாமே. ஏங்க ரிதன்யா, ஐயர் பொண்ணுங்கன்னா ஒசந்த சாதின்னு சொல்றீங்களா, இல்ல அவங்க அழகா இருப்பாங்க அப்படின்னா அது கூட கம்பேர் பண்ணி சொல்றீங்களா? ரிதன்யாக்கு இந்த சமூகம் ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்காமலே விட்டுட்டாங்க. ஐயர் பொண்ணு மட்டும் இல்ல ரிதன்யா, நீங்க மட்டும் இல்ல ரிதன்யா, இன்னும் தாழ்த்தப்பட்ட பெண்கள் இருக்காங்கல்ல, நான் உட்பட தாழ்த்தப்பட்ட பெண் தான், நான் உட்பட தாழ்த்தப்பட்ட பெண்கள் எல்லாருமே சமந்தா. உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? நம்மெல்லாம் பிரம்மா கிட்ட பிறக்கவே இல்லை. தலையில பிறந்தாங்கல்ல ரிதன்யா, அவங்க ஆண்கள் ரிதன்யா. அதுக்கப்புறம் தோல் வயிறு காலு காலுக்கடியில இவங்க எல்லாருமே ஆண்கள் தான், பெண்களே கிடையாது. இந்த காலுக்கடியில பிறந்தான்ல ஒரு ஆண், அவனுக்கும் கீழே தான் மேலிருந்து வர எல்லா பெண்களும்.
நம்ம மேலேயே கிடையாது ரிதன்யா, நம்ம எல்லாருமே கீழே தான். அப்புறம் என்னங்க ரிதன்யா ஐயர் பொண்ணு மாதிரின்னு சொல்லிட்டீங்க? சரி ஓகே ரிதன்யா, வேற மேக்கப் மட்டும்தான் ஐயர் பொண்ணு மாதிரி இருக்கணுமா? குணத்துல ஐயர் பொண்ணு மாதிரி இருந்திருக்கலாம்ல ரிதன்யா. எங்க மதுவந்திய பார்த்திருக்கீங்கல்ல? பெண்கள் குஷ்டரோகியாக இருந்தாலும் குடிகாரனாக இருந்தாலும் தள்ளவாரியாக இருந்தாலும் அவனுக்கு பணிவிடை செய்வதுதான் பெண்ணுக்கு அழகு. அதுக்கு பேருதான் பதிபக்தி. இன்னும் சொல்லணும்னா ஸ்ரீ தர்மம். சாவித்ரி மாதிரி, கண்ணகி மாதிரி, நளாயினி மாதிரி வெளிப்புறங்களில் புருஷனுக்கு இப்படித்தான் இருக்கணும். ஆனா பெட்டில் வந்து யாரா இருந்தாலும் மாதவி மாதிரி தான் இருக்கணும். இதுக்கு பேரு தான் ஸ்ரீ தர்மம். ஆட இப்படித்தான் பெண்களும் இருந்திருக்காங்க, இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஐயர் பொண்ணுங்க மாதிரி இல்ல, ஐயர் பொண்ணுங்களே அப்படித்தான் இருந்தாங்க. ஒருவேளை அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த வயசான கெழுட்டு பையன் செத்து கித்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சொன்னீங்கல்ல ஐயர் புள்ள மாதிரி, அந்த ஐயர் புள்ளைக்கு ஒரு எட்டு பத்து வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ஏமா ஆ கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எதுக்கு எப்ப பார் பிராமணர்களை பார்த்தாவே பிராமணர்கள் அந்த பேரை கேட்டாலே இப்படி எதுக்கு நீங்க ஆடிட்டு திரியுறீங்க? அந்த பெண்ணினுடைய உயிர் போயிருக்கு. வரதட்சணை கொடுமையில அந்த பெண்ணை சித்திரவாதம் பண்ணி எக்கச்சக்கமான டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணு போயிட்டு இறந்து போயிடுச்சு, தற்கொலை பண்ணிக்கிச்சு. அதற்கு நீதி கேட்காம அந்த பெண் வாய் தவறியோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துல எதா யதார்த்தமா ஒரு விஷயத்த பேசினா உடனே பிராமணர் வீட்டு பெண்கள்லாம் அழகா இருக்காங்களா, அவங்க தான் அழகா இருக்காங்களா, அவங்க தான் எல்லாமே நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்கறதெல்லாம் எப்படி வாய் கூசாம இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேற ஏதாவது பண்ணலாம். சத்தியமா சொல்றேன், எப்ப பாரு பிராமணர்கள் பிராமணர்கள் பிராமணர்கள். ஐயோ கன்றாவே, எவ்வளவு பிரச்சனை நாட்டுல நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு பேர் அங்க செத்து போயிட்டு இருக்காங்க, எவ்வளவு அஜித்குமார் போன்ற நபர்கள் காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதை பத்தி பேசாம ஓடி வந்து இந்த ரதன்யா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெண் தன்னை வந்து பிராமணர் வீட்டு பெண்ணா பெண் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கன்றத வச்சு அதை எப்படி ஜாதி ரீதியா எப்படி எல்லாம் டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ட் பண்ணிட்டு இருக்கு. ரொம்ப கேவலமான வேலையை இந்த பெண் செய்யறாங்க அப்படின்றது மட்டும் அப்பட்டமா தெரியுது. விஷயம் திருச்செந்தூர் அறுபடை வீடுகள்ல இரண்டாவது படை வீடா கருதப்படக்கூடிய கடல் ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகர் கோவில்ல சரியா பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு, இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அங்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு பிறகு பதினைந்து வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் நேற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. எக்கச்சக்கமான பக்தர்கள் வந்து வந்திருந்தாங்க. மிகப்பெரிய அளவுக்கு அங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களினுடைய கூட்டம் நிரம்பி காணப்பட்டது. பட் அந்த அறநிலைத்துறை சார்புல இந்த கும்பாபிஷேக விழா நடத்தப்பட்டிருக்கு. அங்க வரக்கூடிய பக்தர்கள் ரொம்ப மனம் வெம்பி வெதும்பி பேசக்கூடிய வீடியோக்கள்லாம் வெளியாகி இருக்கு.
சுமார் ஒரு ஏழு எட்டு மணி நேரமா இப்படி வெயில்ல ஆடு மாடை விட கேவலமா கொட்டைகளை அடைச்சு போட்ட மாதிரி அடைச்சு போட்டு எந்த நிர்வாகத்திலும் சரி கிடையாது. சரியான முறையில் பராமரி இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டியதாருங்க. இரநூறு கோடி முந்நூறு கோடி செலவு பண்ணி எதுக்கு எங்களை இது மாதிரி கொட்டை மாட்டு கொட்டைகளை வந்து அடைச்சு போடாதுக்கா? கை குழந்தை ஒரு பெரிய ஆள் மயக்கம் போட்டு விழுந்தாங்க ரெண்டு மூணு பேரு.
நிர்வாகம் சுத்த வேஸ்ட்டு. இதே இது தமிழ்நாடு தான் அந்த அளவில் இருக்குது இருக்குது மற்ற மாநிலம் அந்த மாதிரி இல்லை. மற்ற மாநிலம் நல்லா நல்லா நீட்டாக எல்லாம் ஒரு ஒருங்கிணைச்சு கொண்டு போறாங்க. இதை வந்து உண்மையிலே நான் வந்து ஒரு ஒரு சாதாரண மனிதனாக வந்து இதை வன்மையான கண்டிக்கிறேன். கோயில் நிர்வாகத்தை தலையிட்டு முறையாக பராமரித்து மக்களை முறையாக கொண்டு போகணும்னு நான் முருகப்பெருமான வேண்டிக்கிறேன்.
கரெக்டான பாதுகாப்பு கொடுத்து போகணுங்க. வா,
சுத்தமாக பாதுகாப்பு இல்லைங்க. ஆணுக்கு இல்லை பெண்ணுக்கு இல்லை யாருக்குமே கிடையாது. சுகாதாரம் சரி கிடையாது.
இல்லை பஸ்ஸும் அந்த மாதிரி இருக்கு. பஸ்ஸுங்க ஒரு மணிக்கு ஒரு பஸ் வருது.
எல்லாமே எல்லாமே பஸ்ஸுமே பஸ் போக்குவரத்துமே கிடையாது, சரியில்லை, முறையாக பண்ணலை. பல லட்சம் பேர் திரண்டுருக்காங்களா, அவங்க எப்படி கொண்டு வரணும் இதை? பல லட்சம் பேர் திரண்டுருக்காங்க, சரியான முறை இல்லைங்க. இதை நிர்வாகத்தை உண்மையில நான் வந்து கண்டிக்கிறேன். இதுக்கு நான் ஒரு ஏங்க இங்கே இங்கே எல்லா பக்கமும் அப்படிதாங்க இருக்கு, எல்லா பக்கமும் அப்படிதாங்க இருக்கு.
கொஞ்சம் பயங்கர பிரச்சனை இல்லை. அங்கே அதோட உடச்சு வாங்க, கொஞ்சம் வாங்க.
நிர்வாகத்தை போனால் அவங்க நிர்வாகம் யார் யாருன்னு தெரியலங்க.
பாருங்க, இதுக்கு எதுக்கு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு அடிப்படை வசதி கூட செஞ்சு கொடுக்காம கோடி கணக்குல பணத்தை செலவு பண்ணி எதுக்காக இந்த ஒரு நாங்களும் நடத்துறோம் அப்படின்றத நடத்துறதுக்கு நீங்க நடத்தாமே இருக்கலாமே அப்படின்ற மாதிரிதான் எக்கச்சக்கமான பக்தர்களினுடைய அந்த கோரிக்கை இருந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கூட பண்ணாம எவ்வளவு பக்தர்கள் வருவாங்க அப்படின்றது ஏற்கனவே அவங்களுக்கு கணிச்சிருப்பாங்க. இதற்கு முன்பு எவ்வளவு பக்தர்கள் வந்திருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து செய்து கொடுத்து கொடுக்க வேண்டும். அவங்களுடைய அவங்க கடவுளை வந்து தரிசிக்க வராங்க, அவங்களுக்கான மரியாதையை கொடுக்கணும். எதையுமே கொடுக்காம எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் அவங்களை கொண்டு போயிட்டு ஆட்டு மந்தையில அடைக்கிற மாதிரி அடைச்சு வச்சு நிறைய குழந்தைகளோடு வந்திருக்கக்கூடியவர்களுக்கு எந்த அளவுக்கு அப்ப கஷ்டம் இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. வயதானவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. பட் இதெல்லாம் கண்டுக்காம அப்ப அறநிலைத்துறை சார்பில் இந்த கும்பாபிஷேக விழா எதற்காக நடத்தப்பட்டது? முதல்ல பக்தர்கள் தான் முக்கியம். வரக்கூடிய பக்தர்களால தானே இன்னைக்கு கோவில்கள் எல்லாமே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அவங்க கொடுக்கக்கூடிய காணிக்கையை தானே வாங்கி கோயில்கள் பணிகளுக்கு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அதுக்கு எதுக்கு ஒரு அறநிலைத்துறைன்னு சொல்லிட்டு ஒரு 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 அமைப்பு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம வரக்கூடியவர்களுக்கு அந்த கும்பாபிஷேகம் முடிந்து அந்த புனித நீர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அபிஷேக நீரை தெளி தெளிப்பாங்க. பட் இவங்க என்னத்தை தெளிக்கிறாங்க அப்படின்றத நீங்க பாருங்க. இதுக்கு எதுக்கு அந்த இருபது லிட்டர் தண்ணியை கொண்டு வந்து ட்ரோன்ல ஊத்தி தெளிக்கிறதுக்கா? எதுக்கு இந்த மாதிரி பித்தலாட்டம் சொல்லுங்க? அபிஷேக நீரை தானே நீங்க தெளிக்கணும். கொண்டு வந்து ஒரு தண்ணியை கொண்டு வந்து ஒரு வாட்டர் கேன்ல கொண்டு வந்து ஊத்திட்டு அதை ட்ரோன் மூலமா தெளிக்கிறதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை? அப்ப அதுக்காக தான் பக்தர்கள் அங்க கூடி குழுமி இருக்காங்களா சொல்லுங்க? இதெல்லாம் கூட கண்டும் காணாம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்னத்தை பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க அவருக்கு எதிரான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப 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 கஷ்டமா இருக்குங்க இதெல்லாம் பார்க்கும்போது. ஒரு அறநிலைத்துறை எவ்வளவு கோடி ரூபாய் வரக்கூடிய வருமானம் வரக்கூடிய கோவில், அந்த கோவிலினுடைய கும்பாபிஷேகத்தை கூட ஒழுங்கா நடத்தாம பக்தர்களினுடைய மனதை நோகடிக்கக்கூடிய வகையில இவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கண்டிப்பா அவர்களுக்கு எதிராக ஒரு நாள் திரும்பும் அப்படின்றதுல மட்டும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.